தீபாவளி வேறு பக்கமாக வந்துருச்சு. எல்லாரும் தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டிங்களா? நான் இன்னும் பர்ச்சேஸ் பக்கமே போகலை. நேற்று வந்து குட்டிமா ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு சாயங்காலமே நல்லா தூங்கிட்டாங்க. ஹோம்ஒர்க்கே பண்ணல. மேடம் கொஞ்சம் பொறுப்பாக இன்றைக்கி தூங்கி வந்துருச்சோடனே அவங்களே ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைய சமையல் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் தான். நம்ம வீட்டில் எல்லா சமையலுமே நீங்கள் சமைச்சு பார்த்துருப்பீங்க. நான் அந்த பாவக்காய் மட்டும் அதிகமாக நான் சமைச்சிருக்கவே மாட்டேன். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் நிறையவே இருந்துச்சு. நான் வந்து இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால சரியாக கவனிக்கல. அத்தை தான் வந்து இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நிறைய டைம் வந்து பாவக்காய் பறிக்கும் போதெல்லாம் அத்தைக்கு, லலிதாக்காவுக்கு, என்னோட ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருந்தேன். இந்த டைம் தான் நம்ம பாவக்காய் பறிக்கிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய்னா வீட்டில் அதிகமாக யாரும் விரும்பி சாப்பிட்றதே இல்லை. இன்னைக்கு சைட் டிஷ்ஷாக பாவக்காய் சமைக்கல, மெயின் டிஷ்ஷே வந்து பாவக்காய் தாங்க. இதை சமைக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறதா பெரிய விஷயம். எனக்கெல்லாம் பாவக்காய் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சிக்கன் மாதிரி நல்லா சாப்பிட்ருவேன். ஜெய்குட்டி கூட ஓகே, ஆனால் குட்டிமாவும் அவங்க அப்பாவையும் சாப்பிட வைக்கிறது தான் பெரிய கஷ்டம். குட்டிமாலாம் வந்து மிரட்டினா வேலைக்கு ஆகாது. அதுக்கு பதிலாக நம்ம சிம்பத்தி கிரியேட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வலிக்கு வந்துருவாங்க. யாரெல்லாம் அம்மா பிள்ளைங்க, அம்மா சமைக்கிற சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இன்னைக்கு பாவக்காய் தான் சமைச்சிருக்கேன், பார்க்கலாம். யாரெல்லாம் வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்றீங்களோ அவங்க தான் அம்மா பிள்ளை. மேடம் இதை சொன்னதுதாங்க, பாவக்காய் ஒரு பீஸு கூட வைக்காம முழுசாக சாப்பிட்டுட்டாங்க.
ஏ ஏதாவது ஒன்று சொல்லி என்னுடைய காரியத்தை நான் சாதிச்சுக்குவேங்க.